நேயர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க HEADLINES TV. தினந்தோறும் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் தகவல்கள் அறிய நன்றி. HEADLINES TV நேயர்களுக்கு ஆனந்த வணக்கம். இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? இன்று விளம்பி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, ஆங்கில தேதி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது, நாள் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மூலம். இன்றைய திதி அமாவாசை, யோகம் சித்த யோகம். இன்றைய ராவு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. பிறகு மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்று சனிக்கிழமையுடன் கூடிய மற்றும் அமாவாசையுடன் கூடிய ஸ்ரீ ஹனுமான் ஜெயந்தி. ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கு உகந்த நாள். அன்பர்கள் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு குறையும். இயலாதவர்கள் வீட்டிலேயே ஹனுமான் நாமம், ராமநாம ஜபம் செய்யலாம். இன்றைய ராசி பலன். மேஷம், இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாள். ரிஷபம், மனதில் சந்தோஷம் மற்றும் நிம்மதி நிறைந்திருக்கும் நாள். மிதுனம், செய்யும் செயல்களில் ஆர்வம் உண்டாகும், அதனால் மகிழ்ச்சி உண்டாகும். கடகம், இன்று நீங்கள் பிரயாணம் மேற்கொள்ள வாய்ப்புள்ளது. சிம்மம், இன்று உங்களுக்கு நன்மைகள் கூடி வரும் நாள். கன்னி, இன்று உங்களுக்கு அலுவலகத்தில் அல்லது குடும்பத்தில் பாராட்டு கிட்டும். துலாம், நலன்கள் கூடி வரும் நாள். விருச்சிகம், அன்புடன் கூடிய எண்ணங்கள் மகிழ்ச்சியை தரும். தனுசு, இன்று சற்று அசதியுடன் காணப்படுவீர்கள். இஷ்டதெய்வ நாமஸ்மரணை ரட்சிக்கும். மகரம், சுகமான சூழ்நிலைகள் உருவாகும். கும்பம், இன்று உங்களுக்கு ஊக்கமும் உதவியும் கிட்டும். மீனம், இன்று உங்களுக்கு இன்பகரமான நாள். இன்று ரோஹிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். சற்று கவனமுடன் செயல்படவும். நேயர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க HEADLINES TV. தினந்தோறும் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் தகவல்கள் அறிய நன்றி.